கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மார்க்கு 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஆம் தேவ ஜனமே, ஒருவேளை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை அல்லது நீங்கள் எதிர்பார்க்கிற அதிசயம் செய்வதற்கு மனுஷரால் முடியாதுதான். ஒருவேளை நீங்கள் மனுஷரிடத்தில் உதவிகளை எதிர்பார்த்து அவர்கள் உங்களுக்கு கைவிரித்திருக்கலாம். ஐயோ, இனி நான் யாரை நம்புவேன், மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்களே என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். நான் உதவி செய்வேன் என்று நம்பினவர்கள் எனக்கு உதவி செய்யவில்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ எதிர்பார்க்கிற காரியத்தை செய்ய மனுஷரால் கூடாதுதான். நீ எதிர்பார்க்கிற வேலையை உனக்கு கொடுக்க மனுஷரால் கூடாதுதான். நீ எதிர்பார்க்கிற உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீ கட்ட முயற்சிக்கிறாய், அது உன்னாலே கூடாததுதான். ஆனால் என்னால் செய்யக்கூடாதது ஒன்றும் இல்லை. நீ நினைக்கிற காரியம் மனுஷரால் கூடாததுதான், ஆனால் தேவனாகிய என்னால் கூடாதது அல்ல, என்னாலே எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இந்த வார்த்தை இங்கு சொல்லப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் இங்கு ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். ஐஸ்வர்யவான் பரலோகத்தில் நுழைவதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில் எளிதாய் நுழைந்து விடும் என்று. தேவ ஜனமே, இதற்குள் ஆழ்ந்த அர்த்தங்கள் அநேகம் இருந்தாலும் இதில் மேலோட்ட அர்த்தத்தை பாருங்களேன். ஒரு பெரிய ஒட்டகம் ஊசியின் காதில் நுழைவது எளிதா என்றால் மனுஷருடைய பார்வைக்கு கூடவே கூடாது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், நாம் ஊசியின் காதிலே நூலை போடுவதற்கே இன்றைக்கு அநேகரால் முடியவில்லை. அப்படி என்றால் ஒட்டகமானது எப்படி அதன் காதில் நுழைய முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இதை கேட்கும் போது ஒருவேளை இது எப்படி நடக்கும், ஆண்டவர் பொய் சொல்லுகிறாரா தெரியலாம். இல்லை, அவர் சொன்னால் சொன்னதை செய்து முடிப்பார். நம்முடைய பார்வைக்கு அது கூடாதுதான், செய்ய முடியாதுதான், எவ்வளவு முயற்சித்தாலும் அது கூடவே கூடாதுதான். ஆனால் தேவனால் அது கூடாதது அல்ல. நினைத்தால் ஊசியின் காதில் ஒட்டகத்தை எளிதாய் போக வைக்க முடியும். அலைமோதி கொண்டிருக்கிற காற்றை ஒரு வார்த்தையினால் அதட்டி அமைதியாக்க முடியும்.
பார்வையை இல்லாதவர்களை தொட்டு பார்வை கொடுக்க முடியும். 100 வயதானவர்களுக்கு கூட பிள்ளையை பெற்றுக் கொடுக்க அவரால் முடியும். இனி முடியாது, கர்ப்பம் செத்து போயிற்று என்று சொல்லவர்களுக்கு கூட வானத்து நட்சத்திரங்களைப் போல சந்ததியை பெருக பண்ண அவரால் கூடும். முடிந்து விட்டது, அவ்வளவுதான், மரித்து 4 நாள் ஆயிற்று, நீ வந்து என்ன பிரயோஜனம் என்று மனுஷர்கள் சொல்லுவார்கள். அந்த மரித்த மனிதனை எழுப்ப மனுஷர்களால் கூடாததுதான், ஆனால் தேவனால் கூடும். அவர் ஒரு வார்த்தை சொல்வாரானால், வெளியே வா என்று சொல்வாரானால், கல்லறைக்குள் போனவன் கூட எழும்பி வர முடியும். தேவ ஜனமே, இன்றைக்கு இவ்வளவு அற்புதங்களை செய்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வார்த்தையை சொல்லி அற்புதம் செய்ய மாட்டாரா? மனுஷரால் கூடவில்லையே, நான் முயற்சி செய்து முடியவில்லையே, ஜெபித்து நடக்கவில்லையே என்று இருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னால் இது கூடாததல்ல, நான் இதை உனக்காக செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிற தெய்வம் கல்லோ மண்ணோ மரமோ அல்ல. கடல் மேல் நடந்தவர், செங்கடலை இரண்டாய் பிளந்தவர், குருடர்களின் கண்களை திறந்தவர், உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் மரித்தவர். அது மாத்திரமல்ல, மீண்டும் நம்மோடு கூட இருக்க 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தவர். இவ்வளவு காரியத்தை உங்களுக்காக செய்த தேவன் நீங்கள் எதிர்பார்க்கிறதை செய்ய மாட்டாரா? மனுஷர்கள் முடியாது என்று சொல்லுகிறார்களா? நீங்கள் அறிக்கையிட வேண்டியது என்ன தெரியுமா? ஆமாம், இது உங்களால் கூடாததுதான், ஆனால் என் தேவன் எனக்காக இதை செய்து முடிப்பார் என்று விசுவாசம் உங்களுக்குள் இருக்குமானால் மனுஷரால் கூடாததை தேவன் உங்களுக்காக முடிய வைப்பார். அவரால் எல்லாம் கூடும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.